Hi, welcome to A S family vlogs. இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் பருப்பு உருண்டை குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. முதல்ல இதுக்கு தேவையான பருப்பை எடுத்து ஊற வச்சுக்கலாம். இரநூறு கிராம் கடலை பருப்புக்கு மூணு ஸ்பூன் அளவு வந்து பாசி பருப்பு, ஐம்பது கிராம் துவரம் பருப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு பருப்பை நல்லா ஊற விட்டாச்சு. இப்போது சாப்பாடை வடிச்சிட்டு குழம்புக்கு தேவையான தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிடலாம். மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூட கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுக்கிடலாம். கொஞ்சம் உப்பு, மசாலாத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுக்கிடலாம். நான் வந்து அஞ்சு பேருக்கு குழம்பு வச்சுருக்கேன், அதனால மசாலாத்தூள் கொஞ்சம் நிறையாவே சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மசாலாவை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா காரமாக இருக்கும் குழம்பு. இப்போ சோற்றுல தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. அதனால் சாப்பாடு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். மிக்சி ஜாரில் அரைக்கும்போது அது கூட பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, பெருஞ்சீரகம், கொஞ்சமாக சீரகம், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற பருப்பை ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி பால் ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கிடலாம். இப்போது தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த உருண்டையெல்லாம் அந்த எண்ணெயில் போட்டு அப்படியே பொரித்து எடுத்துக்கிடலாம். மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது உருண்டை வந்து குழம்புல போடும்போது உடையாமல் ரொம்ப அழகாக வரும். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் செவந்ததுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ தோசைக்கல்லில் போட்டு எடுத்தாச்சு. இதில் உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு வைக்க ரெடி பண்ணிடலாம். வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்தயம், பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி தக்காளி கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கி விடணும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் பருப்பு அரைக்கும் போது அந்த மிக்சி ஜாரில் கழுவுன கொஞ்சம் பருப்பு தண்ணியை இதில் சேர்த்துக்கிடலாம். இது நல்லா திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம மசாலா கரைச்ச புளி தண்ணியை அது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த குழம்பு கொதிக்கணும். அதனால மூடி வச்சுட்டு அப்படியே குழம்ப கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகள்லாம் இந்த குழம்புல சேர்த்துடலாம்.
பருப்பு உருண்டைகள்லாம் சேர்த்துட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த பருப்பில் புளி காரம் எல்லாம் சேர்ந்து செட்டாகி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு வேணுன்னா நம்ம சேர்த்துக்கிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு வெல்லம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சூடான சாதத்தோட பருப்பு உருண்டை குழம்பு டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இதை கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், அவங்க யாருன்னு பார்த்துட்டு போயிடலாம். அவ்வளோதான், வாங்க யார் அந்த கெஸ்ட்டுன்னு பார்க்கலாம். இதோ இருக்காங்களே, இவங்க தான் அந்த கெஸ்ட்டு. சாப்பாடு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னடா அது சாப்பாடு வச்சோன்னே எல்லோரும் ஓடுறாங்க பயந்து. ஒருவேளை சூடாக இருக்கிறதுனால ஓடிட்டாங்க போல். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு செக் பண்ணி சொல்லுவாங்க குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அவங்களும் ரொம்ப பசியில் இருப்பாங்க போல், அதனால தான் ரொம்ப வேகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சூடான சாதத்தையே வேகமாக சாப்பிட்றாங்க. நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. குழம்பு டேஸ்ட்டாக இருக்குது போல், அதனால தான் நிறைய பேர் வந்து சாப்பிட்றாங்க. நீங்களும் இந்த மாதிரி பருப்பு உருண்டை குழம்பு ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.